அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவு எதை பற்றியது என்றால், நம்முடைய மனம் தளரக்கூடாது என்பதற்கான ஒரு பதிவாகும். அதாவது நம்முடைய மனம் பல நேரங்களில் நாம் எடுத்த காரியங்களில் வெற்றியடையாமல் இருக்கும் பொழுது மிகவும் தளர்வடைகின்றது, சோர்வடைகின்றது. அதாவது எடுத்த காரியத்தை நம்மால் முடிக்க முடியவில்லையே என்ற வருத்தமும் ஏற்படுகின்றது. At times your hard work may not yield the expected success. What? At times your hard work may not yield the expected success. However, your efforts will undoubtedly pave the way for growth and progress. இதுதான் தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு தத்துவமாகும். At times your hard work may not yield the expected success. பல சமயங்களில், அட் டைம்ஸ் சில சமயங்களில் கிடையாது, பல சமயங்களில் நாம் எடுத்த கடின உழைப்பு, முயற்சி தோல்வியடைகின்றது. நாம் எதிர்பார்த்த வெற்றியை தருவதில்லை. அதற்காக நாம் மனம் தளரக்கூடாது. மனம் தளர்ந்து அந்த எடுத்த காரியத்தை கைவிட்டுவிடக்கூடாது. நம்முடைய லட்சியம் எதுவோ அந்த லட்சியத்தை நாம் அடைந்தே தீர்வது, நாம் எடுத்த காரியத்தை நிறைவேற்றியே தீர்வது என்று ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் நம்முடைய மனம் தளராமல் நம்முடைய முயற்சியை எடுக்கும் பொழுது, your efforts will undoubtedly pave the way for growth and progress. நாம் எடுக்கும் அந்த எஃபர்ட்ஸ் என்பது நமக்கு ஒரு growth and ப்ராக்ரஸை கண்டிப்பாக கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. முயற்சி திருவினையாக்கும் என்று இதைத்தான் சொல்வார்கள். அதை போல ஒரு திருக்குறளும் உள்ளது. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருந்த கூலி தரும் என்று ஒரு திருக்குறள் உண்டு. நாம் தெய்வத்தால் தெய்வமே கைவிட்ட பொழுதும் கூட நாம் எடுத்த ஒரு காரியத்தை நடத்த முடியாமல் போய் தெய்வமே அதை கைவிட்டால் கூட நாம் தொடர்ந்து முயன்று கொண்டே இருந்தால், நம் முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து அந்த காரியத்தை நினைத்து நம் முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருந்தால் அந்த முயற்சி கைகூடும் என்பதுதான் அந்த பழமொழியாகும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். ஆகவே ஒரு சிலந்தியானது எத்தனையோ முறை அந்த சிலந்தி வலையை கட்டுவதற்கு முயன்று முயன்று கடைசியில் அதில் வெற்றி அடைகின்றது. அதைப்போல் நம்முடைய தோல்வியைதான், நமக்கு கிடைத்த தோல்வியே நம்முடைய வெற்றிக்கான படிக்கட்டுகள், வெற்றிக்கான ஏணிப்படி என்று நினைத்து கொண்டு எப்பொழுதும் எடுத்த உடனே நம்மால் ஏணியின் உச்சியை எப்பொழுதுமே தொட்டுவிட முடியாது. கீழிருந்து தான் ஒவ்வொரு படியாக ஏறி சென்று வெற்றியை நாம் தொட வேண்டும். அதனால் தோல்வியை கண்டு நாம் மனம் தளரக்கூடாது. மனம் தளராமல் நாம் எடுத்த காரியத்தை அடைந்தே தீருவது, எடுத்த காரியத்தில் வெற்றி பெற்றே தீருவேன் என்று நாம் உறுதியுடன் இருந்தால் அந்த தோல்வியே நம்மை கண்டு ஓடிப்போய்விடும் என்று சொல்வார்கள். ஆகவே நாம் மனம் தளராமல், தோல்வியை கண்டு தோழாமல் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கான முழு முயற்சியையும் எடுக்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் கூறிக்கொண்டு இத்துடன் இந்த பதிவை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.